கேட்டா உதவி உதவி செஞ்சு இதை பார்த்தா தான் எல்லாரும் உதவி செய்வாங்க. இல்லடா, சைக்கோபேத்ஸை உருவாக்கிட்டு இருக்க நீ. இந்த என்னை பார்த்து தான் உதவி செய்வாங்கன்னா உன்ன மாதிரியே எல்லாரும் போய் வீடியோ கொடுத்துட்டு அதுல நமக்கு பெருமை வரும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கான்டா நிறைய பேரு. அது எல் மக்களை மலிவுபடுத்துது. வேதனையில இருக்கவங்களை இன்னும் வேதனைப்படுத்தும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப இப்ப இந்த மாதிரி ஒரு உதவி பெற ஒரு மனிதர் நாளைக்கு அவர் பெரிய அளவுல வளர்ந்து வர்றாரு, ஏதோ ஒரு இது பண்றாரு. இப்ப நீங்க ஒன்றும் இல்லை, கேஎஃப்சி இருக்க கடை இருக்குல்ல, கேஎஃப்சி கடையை போட்ட அந்த முதலாளி இருக்காப்புல, அந்த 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 வயசான ஒரு ஒரு ஆளு, அவர் எந்த வயசுல அந்த கடையை போட்டு ஃபேமஸ் ஆனார் தெரியுமா?
ஆமா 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 கார்லன் சாண்டர்ஸ் ரொம்ப வயசான.
கிட்டத்தட்ட அறுபது வயசோ எழுபது வயசுலயோ தான் அவர் அந்த கடையில அவர் வாங்கி அதுக்கப்புறம் அந்த கடையை ஃபேமஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் அவர் வந்து கொஞ்சம் பணத்தை பாக்குறாரு.
ம்
அது வரைக்கும் அவர் ரொம்ப ஏழை தான். இப்ப அவர் ஏதோ ஒரு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காரு, எவனோ ஒருத்தன் உதவி செஞ்சு அதை வீடியோ எடுத்து வச்சுட்டான்னு. இன்னைக்கு அவர் பெரிய ஒரு தொழிலதிபர் ஆயிடுறாரு. இந்த வீடியோ காட்டுவானா காட்ட மாட்டானா? இது அவருக்கு எப்படி இருக்கும்?
அந்த முன்னேற்றத்தை எல்லாத்தையும் அந்த வீடியோ உடைக்கிற மாதிரி இருக்கும், அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும்.
அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குமா இருக்காதா?